கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவதை தடுப்பது குறித்து இந்திய கடற்படையின் நாடு தழுவிய ஒத்திகை இன்று இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. மத்திய அரசின் 6 அமைச்சகங்கள், மத்திய மாநில அரசுகளின் 21 துறைகள் மற்றும் முகமைகள் இதில் பங்கேற்றுள்ளன. இந்த ஒத்திகையில் நாட்டு நலப்பணித் திட்டம், தேசிய மாணவர் படை மற்றும் சாரணர் இயக்கத்தைச் சேர்ந்த மாணவர்களும் முதல் முறையாக இந்த ஒத்திகையில் பங்கேற்றனர். கடற்படையுடன் இராணுவம் மற்றும் விமானப்படையினரும் பங்கேற்றுள்ளதாக கடற்படையின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பகுதி தலைவர் ரியர் அட்மிரல் ரவிக்குமார் திங்கரா தெரிவித்துள்ளார்.
2024, which is going to be held on the 20th and 21st November. The Indian Navy is the lead agency when it comes to the national, coastal and offshore defense and security construct. And therefore, this exercise serves the aim of examining the present mechanism of the safety and the security being managed in the country.
இதன் ஒரு பகுதியாக நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெள்ளப்பள்ளம், புஷ்பவனம், நாலுவேதபதி, கோடியக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் காவல்துறையினர் ஒத்திகையில் ஈடுபட்டனர். சந்தேகத்திற்கிடமான நபர்கள் தென்பட்டால் உடனடியாக அவர்களை பிடித்து விசாரிப்பது போன்று தத்துரூபமாக நிகழ்த்தி காட்டினர்.